அன்புள்ள வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து ஒரு நல்ல நிதி திட்டத்தில் நீங்கள் ஒரு சேமிப்பை உருவாக்கணும் அப்படின்றது நீங்கள் ஒரு நல்ல எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய இந்த இந்தியன் கோஆபரேட்டிவ் கிரெடிட் சொசைட்டி அப்படின்ற இடத்துல நீங்கள் தாராளமாக சேமிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு மத்துறவுக்கு மத்திய அரசு வழங்கும் ஒரு கூட்டுறவு சொசைட்டிக்கு கீழே இது வந்து இயங்குது. இது ஒரு மல்டி ஸ்டேட் கோஆபரேட்டிவ்னு சொல்லுவோம். இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, புதுச்சேரி, சில்வாசா அப்படின்னு சில யூனியன் பிரதேசங்களையும் இந்த திட்டங்கள் செயல்படுத்தி கொண்டு இருக்கு. இன்னும் சில காலத்தில் இது வடமாநில மாவட்டங்களையும் விரிவாக்கமா செய்ய இருக்கிறாங்க. இந்த இதுல சேருவதற்கு இந்த இதுல வந்து ஒரு உறுப்பினரா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் என்ன செய்வாங்க, இந்த பலன் கிடைக்கும். இதை நீங்க எளிமையா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு கூட்டுறவு சொசைட்டி நம்ம தமிழ்நாட்டில் எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சர்க்கரை ஆலை சொசைட்டியில இருக்கிற மெம்பர்களுக்கு மட்டும்தான் அந்த சர்க்கரை ஆலையில இருக்கக்கூடிய விலை உள்ள பொருட்கள் குறைந்த விலையில கிடைக்கும். இதே மாதிரி ராணுவத்தின் அமைப்பு கூட்டுறவு சங்கம் போட்டிருப்பாங்க. அங்க ராணுவத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் அந்த கூட்டுறவு சங்கத்துல அதனுடைய விலை எல்லாமே கிடைக்கும். சேம் அதே கான்செப்ட் தான் இந்த சொசைட்டில இணையக்கூடிய மெம்பர்களுக்கு மட்டும்தான் என்ன கிடைக்கும் அப்படின்னா இந்த சொசைட்டில வழங்கக்கூடிய அந்த இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். அதனால இது வந்து பப்ளிக் என்ன செய்ய முடியாது. நம்ம வந்து சார் எல்லாத்துக்குமே பொதுவான இடம், இதுல வந்து என்ன செய்யுங்க இந்த பர்சன்டேஜ் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ அதனால இது வந்து பொதுவான தளம் கிடையாது, இது ஒரு சொசைட்டி. இதுல மெம்பரா இணையக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை தெரியப்படுத்திக்கிறேன். அதுபோக நம்ம சொசைட்டி எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், தருமபுரி, மதுரை, விருத்தாச்சலம், சேலம், மார்த்தாண்டம், கூடலூர், திருநெல்வேலி, கிருஷ்ணகிரி, திருச்சி, காஞ்சிபுரம், பொள்ளாச்சி, கும்பகோணம், ஊட்டி, நெய்வேலி, இந்த மாதிரி புதுச்சேரி அப்படின்ற பல்வேறு இடங்கள்ல தமிழ்நாட்டில் சுத்தி நமக்கு இருக்கு. இந்த சொசைட்டி எப்ப ஆரம்பிக்கப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுலயே இந்த சொசைட்டி கிரியேட் பண்ணப்பட்டுருச்சு. பட் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்தது அந்த சொசைட்டி வந்து தமிழ்நாட்டுல நம்மளுக்கு ரொம்ப அறிமுகமாச்சு. இவங்க முக்கியமா என்ன செய்ய மாட்டாங்க அப்படின்னா விளம்பரம் அப்படின்னு ஒண்ணு செய்ய மாட்டாங்க. ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வெளியில வந்து கரூர் வைசியா பேங்க் நாங்க வந்து சேமிப்பு திட்டத்துக்கு வந்து ஏழு புள்ளி அஞ்சு எட்டு பர்சன்டேஜ் கொடுக்குறோம் அல்ல எட்டு புள்ளி மூணு பர்சன்டேஜ் கொடுக்குறோம் அப்படின்னு நீங்க ஒவ்வொரு பெரிய பேங்க் வைக்கிற இடத்துல அவங்க எவ்வளவு தூரம் வட்டி விகிதம் தர்றாங்க அப்படின்னு சொல்லி கஸ்டமரை ஈர்ப்பாங்க. பட் நம்ம வந்து அவங்களோட கூடுதலா தரோம். பட் இருந்தாலும் நம்ம அந்த விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்றது அஜெண்டா. ஸோ அதனால இதுல வந்து சொசைட்டில மெம்பரா சேர்றவங்களுக்கு மட்டும்தான் அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்தியன் கோஆபரேட்டிவ் கிரெடிட் சொசைட்டில உங்களுக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கு, இதனுடைய சிறப்பு அம்சங்கள் முக்கியமா என்னென்ன அப்படின்னா இதுல வந்து ஆர்டி திட்டம் இருக்கு, எஃப்டி திட்டம் இருக்கு, எம்ஐ ஸ்கீம்னு சொல்லுவோம், மந்த்லி இன்கம் ஸ்கீம் போன்ற எல்லா திட்டங்களுமே இருக்கு. உங்களுக்கு வட்டி வீதம் பாத்தீங்கன்னா ஒன்பது புள்ளி அஞ்சுல இருந்து பன்னெண்டு புள்ளி அஞ்சு வரையும் என்ன செய்யப்படும் நீங்க தேர்வு செய்யக்கூடிய நிதியாண்டுகள். ஏன்னா இதுல வந்து திட்டமே ஏழு வருஷம் தான் இருக்கு. அதை எந்த எந்த இயர் நீங்க தேர்வு எடுக்கிறீங்களோ அந்த இயற்குரிய வட்டி விகிதம் இதுல வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
ஸோ அதே மாதிரி இதில் வந்து ஒரு வருஷம் மட்டும்தான் உங்களுக்கு என்ன செய்யும் காத்திருப்பு காலம். இதில் மாத தவணையும் செலுத்தலாம், காலாண்டு, அரையாண்டு, முழு ஆண்டு செலுத்தும் போது உங்களுக்கு டிஸ்கவுண்டோடய என்ன செய்யப்படும், திட்டங்கள் வழங்கப்படும். ஸோ பங்குதாரர் வந்து ஐநூறு முதல் என்ன செய்ய முடியும், உங்களுடைய சேமிப்பை இதில் ஆரம்பிக்கலாம். இதில் பங்குதாரருக்கு இழப்பு என்பது ஜீரோ பர்சன்டேஜ். இந்த மாதிரி ஒரு இது எங்கேயுமே வழங்க மாட்டாங்க. இது மக்களுக்காக செய்யக்கூடிய ஒரு திட்டம்ன்றனால இதுல வந்து ஜீரோ பர்சன்டேஜ் பேலன்ஸ்லயே சேமிப்பு கணக்கு நீங்க என்ன செய்ய முடியும், தொடங்கலாம். இதுல சேரக்கூடிய மக்களுக்கும் இழப்பு அப்படின்றது ஒண்ணு கிடையவே கிடையாது. காரணம், இன்னைக்கு வந்து ஒரு எல்ஐசியில நீங்க ஒரு சேமிப்பு திட்டம் ஆரம்பிச்சீங்க அப்படின்னா இப்பதான் அது ரீசெண்டா வந்திருக்கு. ஒரு வருஷம் கம்பல்சரி முழுமையான பிரீமியம் கட்டியிருந்தாதான் உங்களுக்கு அந்த பணத்தை அவங்க கமிஷன் போக ஒரு பத்தாயிரம் ரூபாய் கட்டியிருக்கீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு கிடைக்குமோ ஒரு ஆறாயிரம் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபா தான் கிடைக்கும். இதுதான் வந்து எல்ஐசியில இருக்கக்கூடியது. ஆனா நம்ம சொசைட்டில அப்படி கிடையாது. நீங்க ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஸ்கீம் ஆரம்பிச்சு ரெண்டு மாசம் மூணு மாசம் கட்டிட்டீங்க, அதுக்கப்புறம் விட்டுட்டீங்கன்னா ஒரு வருஷம் கழிச்சு நீங்க என்ன அமௌண்ட் கொடுத்தீங்களோ அந்த அமௌண்ட்ல ஒரு நைன்டி பர்சன்டேஜ் என்ன செஞ்சிருவோம், உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவோம். ஸோ அதனால நீங்க தாராளமா நம்ம சொசைட்டியை நம்பி நீங்க இந்த திட்டத்துல சேர முடியும். ஸோ இதுல வந்து ஒரு வருஷம் கழிச்சு நீங்க என்ன செய்ய முடியும், ப்ரீ மெச்சூரிட்டி எடுத்துக்க முடியும். அதாவது லாக்கிங் பீரியடே ஒன் இயர் தான் ஏழு வருஷத்துல. ஸோ ஒரு வருஷம் கழிச்சு எப்ப வேணாலும் நீங்க என்ன செய்யலாம், உங்களுக்கு பணம் தேவைப்பட்டுச்சுன்னா ஒன்னு லோன் போட்டுக்கலாம், இல்ல எனக்கு வேணாம் நான் சரண்டர் பண்ணி முழு தொகையை வாங்கிக்கிறேன்னாலும் தாராளமா ஒரு வருஷம் கழிச்சு நீங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி நீங்க ஒரு வருஷம் ஸ்கீம் எடுத்திருக்கீங்க, அதை எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் அந்த டேட் வர்றதுக்கு முன்னாடியே கொடுத்து நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதுல எல்லாத்துக்குமே வந்து எப்படி ஒரு பேங்க்ல மெச்சூரிட்டி ஆகும் பொழுது அதே மாதிரி எல்லா இடங்கள்லையும் என்ன ஒரு டிடிஎஸ் பிடிக்கிறாங்களோ சேம் சேமிப்புக்கு அதே மாதிரி நம்மளும் என்ன செய்வோம், டிடிஎஸ் பிடிப்போம். இதுலயும் இசிஎஸ் முறை உங்களுக்கு இருக்கு. அதாவது அங்கீகரிக்கப்பட்ட பேங்க்குன்னு சொல்றாங்கல்ல, எப்படி அவங்கெல்லாம் இசிஎஸ் இப்போ எல்ஐசியில இசிஎஸ் முறையில உங்களுக்கு பிடிக்கிறாங்களா பேங்க்ல இருந்து, அதே மாதிரி இது நம்ம இதுலயுமே வந்து இசிஎஸ் முறையில என்ன செஞ்சுக்கலாம், போட்டுக்கலாம். ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு R D plan. So R D plan ஒரு ஆறு வருஷம் ஆறு ஆறு வருஷம் ஸ்கீம் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஸோ மந்த்லி ஒரு ஆயிரம் ரூபா கட்டுறீங்க அப்படின்னா வருஷத்துக்கு நீங்க எவ்வளவு கட்டியிருப்பீங்க, பன்னெண்டாயிரம் ரூபா. ஆறு வருஷத்துக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா கட்டியிருப்பீங்க. மெச்சூரிட்டி அமௌண்ட் பாருங்க, உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் சாரி ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி நாலு ரூபா வந்து மெச்சூரிட்டி அமௌண்ட். இதே இது நீங்க சீனியர் சிட்டிசன், அதாவது அறுபது வயசுக்கு மேல இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய மெச்சூரிட்டி அமௌண்ட் வந்து ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி நானூத்தி இருபத்தி மூணு. ஸோ நீங்க கட்டுறது எழுபத்தி ரெண்டு, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட். இன்னொன்னு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க என்ன அமௌண்ட் வாங்குறீங்க அப்படின்றத நீங்க பாலிசி என்னைக்கு நீங்க மெம்பர்ஷிப் ஆகி இந்த பாலிசியை கிரியேட் பண்றீங்களோ அன்னைக்கே பாண்டில் உங்களுக்கு நாங்கள் அடிச்சு கொடுத்துருவோம். அதுல உள்ள அமௌண்ட் தான் உங்களுக்கு கிடைக்கும். அதுல என்னன்னா டிடிஎஸ் மட்டும் இருந்தால் பிடிப்போம், இல்லைன்னா உங்களுக்கு பாண்டில் என்ன அமௌண்ட் நாங்கள் அடிச்சு கொடுக்குறோமோ அந்த அமௌண்ட் தான் நீங்க என்ன செய்வீங்க, வாங்கிக்கிறீங்க. ஸோ இது வந்து ஒரு ஆர்டி ஸ்கீமுக்கு ஒரு எக்ஸாம்பிள், ஓகேங்களா. இப்போ அதே மாதிரி ஒரு எஃப்டி ஸ்கீமுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம்.
ஸோ எஃப்டி ஸ்கீம் பாருங்க, ஒரு ஒரு லட்ச ரூபா டெபாசிட் பண்றீங்க, ஏழு வருஷம் டெபாசிட் பண்ணிருக்கீங்க. ஏழு வருஷம் முடியல உங்களுக்கு எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்தி எழுபது ரூபா மெச்சூரிட்டி அமௌண்ட்டா கிடைக்கும். சீனியர் சிட்டிசன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி அறுபத்தோரு ரூபா ஒரு லட்ச ரூபா போட்டீங்கன்னா உங்களுக்கு மெச்சூரிட்டி அமௌண்ட்டா கிடைக்கும். ஓகேங்களா? இதுல ஸ்பெஷல் பிளான் ஒன்று இருக்கு எஃப்டி. அது வந்து என்னன்னா இதுல வந்து என்ன கிடையாதுன்னா லாக்கிங் பீரியடு இதுக்கு கிடையாது. காரணம் இது வந்து ஸ்பெஷல் போடுறது. ஸோ அதனால ஸ்பெஷலாக போடுறதுனா எழுபத்தஞ்சு மாசம் கம்பல்சரி இதுல இருக்கணும். இதுல ஒரு லட்ச ரூபா போட்டீங்கன்னா எழுபத்தஞ்சு மாசம் கழிச்சு அது ரெண்டு லட்ச ரூபாயா உங்களுக்கு நம்ம ரிட்டர்ன் பண்ணுவோம். இதுதான் வந்து எஃப்டி ஸ்கீமு. இது வந்து உங்களுக்கு எஃப்டிலேயே ஸ்பெஷல் ஸ்கீமு. ஸோ இது நம்ம நிறுவனத்துல இருக்கு. ஸோ நம்ம நிறுவனத்துல போடுறவங்களுக்கு இன்சூரன்ஸ் கிடையாது. பட் நம்ம என்ன செய்யறோம், ஒரு ஆக்சிடென்ட் பெனிஃபிட் மட்டும் தரோம். அது யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா நம்ம இதுல மெம்பர்ஷிப்புக்கு இருக்கிறவங்களுக்கு ஒரு ஏழு வருஷம் ஸ்கீம் எடுக்கிறாங்க, நாலாவது அஞ்சாவது வருஷத்துல ஒரு விபத்துனால இறந்தாங்கன்னா ஒரு லட்சம் வரையும் கிடைக்கும். இதே இது அஞ்சாவது ஆறாவது ஏழாவது வருஷத்துல இறந்தாங்கன்னா ரெண்டு லட்சம் வரையும் கிடைக்கும். இது வந்து நிறுவனமா பார்த்து கொடுக்கக்கூடியது. ஸோ அதனால இவ்வளவு கொடுங்க அவ்வளவு கொடுங்க நம்ம கிளைம் பண்ண முடியாது. பட் அதை கன்சிடர் பண்ணி நிறுவனமா உங்களுக்கு என்ன செய்ய செய்வாங்க, இந்த பெனிஃபிட்டை உங்களுக்கு நம்மளுடைய கஸ்டமருக்கு சொசைட்டி மெம்பருக்கு வழங்குறாங்க. ஏன்னா இதுல இணையக்கூடிய எல்லாருமே ஒரு சொசைட்டி மெம்பர் தான். ஸோ அந்த வெல்ஃபேருக்காக நம்ம நிறுவனம் என்ன செய்து உங்களுக்கு இந்த ஒரு விஷயங்களை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் முக்கியமானது வந்து உங்களுக்கு ஒரு மந்த்லி இன்கம் ஸ்கீம். இன்னைக்கு வந்து நம்ம நிறுவனம் பல பேருக்கு தெரியாது. அப்ப அவங்கள வந்து உள்ள கொண்டு வர்றதுக்கு நம்ம என்ன செய்யணும், முக்கியமா இந்த விஷயங்களை தெரியப்படுத்தணும். ஸோ மந்த்லி இன்கம் ஸ்கீம்ல பாத்தீங்கன்னா ஏழு வருஷ ஸ்கீம் ஒன்று சொல்றேன். ஸோ இதுல வந்து ஒரு லட்ச ரூபா போட்டீங்கன்னா மந்த்லி உங்களுக்கு எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னா ஆயிரத்தி நாற்பது ரூபா மாசம் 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 உங்களுக்கு கிடைக்கும். இதே பத்து லட்ச ரூபா போட்டீங்கன்னா பத்தாயிரத்தி நானூறு ரூபா மாசம் மாசம் உங்களுக்கு என்ன கிடைக்கும், ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். இது ஏழு வருஷம் ஸ்கீம் எடுத்தா. இதே இது நீங்க ஒரு வருஷம் ஸ்கீம் மட்டும் தான் எடுக்கிறீங்க, நான் ஒரு வருஷம் போடுறேன் கொடுத்துட்டீங்களா, அதே மாதிரி நான் என்ன செஞ்சிடறேன், அடுத்த விஷயங்களை நான் பாத்துக்கிறேன், வரக்கூடிய ஆண்டுல நான் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஒரு வருஷம் ஒரு பத்து லட்ச ரூபா போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மாசம் மாசம் வந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் என்ன செய்யும், மந்த்லி பென்ஷனா நம்ம நிறுவனம் சார்பில் உங்களுக்கு வழங்கப்படும். இது எப்ப வழங்கப்படும், இந்த மாசம் நீங்க வந்து ஆறாம் அஞ்சாம் தேதி வந்து நீங்க என்ன செய்றீங்க, பா நம்மளுக்கு பாலிசி கிரியேட் பண்றீங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மாசமும் அடுத்த மாசம் ஜூலை மாசம் அஞ்சாம் தேதி உங்களுக்கு என்ன செய்யும், உங்களுடைய அக்கௌண்ட்ல ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் பென்ஷன் வந்து என்ன செய்யும், விழுகும். ஸோ இது வந்து ஒவ்வொரு மாசமும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்க எத்தனை வருஷம் ஸ்கீம் எடுக்கிறீங்களோ அத்தனை வருஷம் இந்த நிலையான அமௌண்ட் உங்களுக்கு என்ன செய்யும், வட்டி விகிதமா கொடுக்குறாங்க. இது போக நிறுவனம் ஒரு பென்ஷன் ஸ்கீம் வச்சிருக்காங்க, நிர்வித்தி வேட்டன் யோஜனா அப்படின்னு ஒரு பென்ஷன் ஸ்கீம். இதுல வந்து நிறுவனம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்க மாசம் மாசமோ அல்லது வருஷத்துக்கு ஒரு முறையோ ஒரு தொகையை ஏழு வருஷங்கள் தொடர்ச்சியா செய்றீங்கன்னா நீங்க என்ன முறைப்படி நீங்க செய்றீங்களோ அதே முறைப்படி உங்களுக்கு என்ன செய்யப்படும், ஏழு வருஷம் இல்ல நாங்க பதினாலு வருஷம் உங்களுக்கு பென்ஷனா வழங்குறோம் அப்படின்னு நிறுவன தரப்புல இருந்து சொல்றாங்க.
ஆனால் உங்களுடைய மெச்சூரிட்டி யார் கையில இருக்கும்? நிறுவனத்துடைய கையில இருக்கும். உங்க கையில மெச்சூரிட்டி வராது. பட் அதை வந்து பென்ஷனை உங்களுக்கு என்ன செய்யறாங்க, ரிட்டர்ன் பண்றாங்க. ஸோ அதனால இங்க வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய் இருக்கா, ஒரு ஆயிரம் ரூபாய் மாதிரி போட்டு வச்சிருக்காங்க, மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கட்டுற மாதிரி. பட் இன்னைக்கு பென்ஷன் வேணும்னா எவ்வளவு கட்டணும்ன்றது உங்களுக்கு தெரியும். வெளியில பென்ஷன் ஸ்கீம் அப்படின்றது ஒண்ணு கிடையவே கிடையாது. ஸோ அதனால ஸோ பென்ஷனை ஒட்டி ஒருத்தவங்க என்ன செய்யறீங்க, நீங்க பென்ஷனை ஒட்டி பாலிசி எடுக்கணும்னு விரும்புறீங்க அப்படின்னா ஒரு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பது வயசுல இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா இந்த திட்டத்துல இருங்க. ஏன்னா இதுல பென்ஷன் முடியறதுக்குள்ள ஆயுசு இருந்துச்சுன்னா கடவுளுக்கு நன்றி தான். ஸோ அதனால இந்த பென்ஷன் ஸ்கீமை எடுத்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு ஐம்பது வயசுல எடுத்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு வயசு வரைக்கும் கட்டுவீங்க. அதுக்கப்புறம் பதினாலு வருஷம் உங்களுக்கு என்ன செய்யும், ரிட்டர்ன் வரும். அந்த பதினாலு வருஷம் நீங்க எந்த வித தொந்தரவுமே இல்லாம நீங்க சேமிச்ச பணத்துல இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் பென்ஷனா கிடைக்கும் பொழுது அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். பென்ஷன் பதினாலு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன செய்யும், மெச்சூரிட்டி கிடைக்கும். இல்ல எனக்கு ஒரு பத்து வருஷம் நான் பென்ஷன் வாங்கிக்கிறேன், எனக்கு பதினாலு அதுக்கு முன்னாடியே க்ளோஸ் பண்ண முடியும்னா கண்டிப்பா க்ளோஸ் பண்ண முடியும். ஸோ எப்ப வேணாலும் ஏழு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க என்ன செய்யலாம், பென்ஷனை வாங்கினதுக்கு அப்புறம் எந்த டைம் உங்களுக்கு தேவைப்படும் அந்த டயத்துல க்ளோஸ் பண்ணி மெச்சூரிட்டி அமௌண்ட்டை நீங்க வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இதுதான் நிறுவனம் உங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள். ஸோ இதில் பாருங்க, இப்போ இப்போதைக்கு நிறுவனம் சொல்றாங்கன்னா மினிமம் டெபாசிட் ஒரு தௌசண்ட் ருபீஸ் பர் மந்த் மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணுங்க. ஸோ டெபாசிட் பெரும்பாலும் மேக்ஸிமம் எயிட்டி ஃபோர் மந்த்ஸ் தான் நம்மக்கிட்ட இருக்கு. ஸோ யார் யாரெல்லாம் இதில் வந்து என்ன செய்ய முடியும், இந்த ஸ்கீமை பொறுத்தளவு மினிமம், அதாவது என்பிஒய் ஸ்கீமுக்காக மட்டும் இதை சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நான் சொன்னது அதே மாதிரி நம்முடைய தமிழ்நாட்டில் எங்கெங்கே அட்ரஸ் இருக்குன்றதை உங்களுக்கு என்ன செஞ்சுருக்கேன், இதில் வந்து காமிச்சிருக்கேன். நீங்கள் என்ன செய்யலாம், தாராளமாக இதை பார்த்து இந்த அட்ரஸில் நீங்கள் போகிறீங்கன்னு சொன்னீங்கன்னா யார் போகிறீங்கன்னு சொல்லுவாங்கன்னா யூடியூப்ல என்னுடைய நம்பர் எல்லாமே கொடுக்குறேன். ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து சேமிப்பு திட்டம் மட்டும் சேமிக்கிறது கிடையாது. இதில் நீங்கள் வந்து ஒரு முகவராக இணைஞ்சு ஒரு வருமானமும் பார்க்கலாம். அந்த முகவர் நாளைடைவில் சரி நல்ல ஒரு நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு முகவராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் ஒவ்வொரு வருடமும் ப்ரொமோஷன் கொடுப்போம். அதுக்கப்புறம் ஒரு ஐ நான்கு ஐந்து வருடங்கள் முடிவில் உங்களுக்கு சேலரியோட நம்ம நிறுவனத்தில் என்ன செய்யப்படும், ஒரு அங்கீகாரம் வழங்கப்பட்டு நம்மளுடைய நிறுவனத்தினுடைய உறுப்பினரை நீங்கள் ஆல்ரெடி இருப்பீங்க. உங்களுக்கு சம்பளத்தோட நம்ம நிறுவனத்தில் என்ன கிடைக்கும், வேலையோட சேர்ந்து கமிஷன்ஸ், இந்த விஷயங்களை நீங்கள் என்ன செய்யலாம், மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பணியை செய்யலாம். இந்த வாய்ப்பை நழுவ விடாமல் பற்றி கொள்வதற்கு நம்மளுடைய யூடியூப் சேனல் இருக்கக்கூடிய ஆடு டிஸ்கிரிப்ஷனை மொபைல் நம்பரில் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அதற்குரிய விளக்கங்கள் வழங்கப்படும். ஸோ நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.